டியூஸ்டே நைட்டு டின்னருக்கு என்ன பண்ணலான்னு கிச்சனில் போய் பார்த்தப்போ காலைல பண்ண சப்பாத்தி நாலஞ்சு மிச்சம் இருந்துச்சுங்க. குட்டீஸ்க்கு எப்போவுமே டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அது ஹோட்டல் ஸ்டைலில் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சப்பாத்தி வச்சு kothu chappathi ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை வந்து பிச்சு போட்டுட்ருக்கேங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொத்து பரோட்டா ரேஞ்சுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி எல்லாமே சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டைத்துண்டு ரெண்டு, ரெண்டு கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் பூண்டு ஒரு நாலு பல் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா சாஃப்டாக வணங்குற அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். எப்பவும் வெறும் சப்பாத்தி செய்கிறதுக்கு பதிலாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் காரத்துக்கு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மட்டும் உப்பு ஆட் பண்ணால் போதுங்க. ஏற்கனவே சப்பாத்தி செய்யும் போது நம்ம உப்பு ஆட் பண்ணியிருப்போம். அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்சுருக்க சப்பாத்தி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தோன்னா அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டேஸ்டான kothu chappathi ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.